ரொம்ப நாளாக என்கிட்ட ஒரு உடஞ்ச நிலைமையில இருக்க ஒரு Sandisk pendrive இருந்துச்சு. இது வந்து சிஸ்டமில் போடுறதுக்கும் லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ரொம்ப வந்து அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சில டைம் வந்து ஏதாவது ஃபைல்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கும்போதே வந்து டிஸ்கனெக்ட் ஆகும். ஸோ இதுக்கு ஏதாவது நம்ம சொல்யூஷன் பண்ணலாம், இதுக்கு எப்படியாவது அந்த கேஸை வந்து மாற்றணும் அப்படின்ட்டு நான் யோசிச்சு ஒரு ஐடியா பண்ணேன். ஸோ என்ன ஐடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடங்களில் விற்கிற 30 ரூபா 40 ரூபா கொடுத்து வாங்குற அந்த அடாப்டரோட மோல்டை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த ஐடியாவை வச்சு நான் என்ன பண்ணேன், 30 ருபீஸ் கொடுத்து அந்த அடாப்டர் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது வந்து கார்டு ரீடர்னு கேட்டாலே நீங்கள் எந்த மொபைல் ஷாப்பில் வேணால் வாங்கிக்கலாம். ஸோ சில கடையில் கிடைக்காது, சில கடையில் இருக்கும். ஸோ இந்த மோல்டை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க போகலாம். வச்சிடணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம pendrive வைக்க போகிற கம்பார்ட்மெண்ட்டை நம்ம ரெடி பண்ண முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா கார்டு ரீடரோட சைஸ் வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது, நம்ம பென்ட்ரைவோட சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. நான் எதை சொல்கிறேன்னா அந்த USB போர்ட்டுக்கிட்ட தான் சொல்கிறேன். ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா லைட்டாக எலகி இருக்குது. அப்போனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நெகவெட்டி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது கேஜெட் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து நெகவெட்டியில் இருக்க அந்த நெகம் தீத்துற போர்ஷனில் வந்து நான் வந்து இந்த சைடு போர்ஷனை மட்டும் லைட்டாக வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம சைஸை வந்து மினிமைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மெத்தட் எடுக்கிறோம். நீங்கள் வந்து அதை பார்த்து நீங்கள் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணணும், இல்லைனா உள்ளே ஏதாவது சர்க்யூட் ஏதாவது போகவும் சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து ரெண்டு சைடும் ஈவனாக தேய்ச்சி, அதாவது அந்த சைடில் இருக்க எக்ஸஸாக இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் இப்போ போட்டு பார்த்துட்டேன். போட்டுமே லைட்டாக வந்து டைட்டாக இருக்குது. பார்த்தாலே தெரியும் நான் ரொம்ப சிரமப்பட்டு அதை பிடுங்கிறது. அந்த எக்ஸஸாக இருக்கிறத எடுத்துகிட்ட பிறகு திரும்பவும் இன்னொரு ப்ராப்ளம் வந்துச்சு. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பார்ட்மெண்ட்டு அந்த கார்டு ரீடருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாங்க.
இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ண.
அதனால் வந்து இந்த பென்ட்ரைவோட போர்டு வந்து வைக்கும்போது அது வந்து ரெண்டு போர்ஷன் வந்து டிஸ்டர்ப் ஆச்சு. ஸோ அதை வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை ஃபயர் பண்ணி உருக்கி அதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். லைட்டாக வந்து ஹீட் பண்ணி அதை வந்து கீழே அமுக்கி விட்டுட்டேன். ஸோ அதனால் வந்து அந்த கம்பார்ட்மெண்ட் வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு pendrive வைக்க. ஏன்னா நாளை பின்ன வந்து அந்த போர்டு வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து வச்சாச்சு. வந்து pendrive வந்து பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாத்தையும் ஃபிட் பண்ணணும். ஸோ ஃபிட் பண்ணுறதுல வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன்.
அதுதான் விஷயம். ம்.
ஸோ நீங்கள் அந்த தப்பை பண்ணிடாதீங்க. என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா அந்த போர்ஷனை நான் ஃபஸ்ட்டும், USB அந்த மெட்டல் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா அது வந்து செகண்டும், அந்த மேலே இருக்கிற டம்மி பார்ட் வந்து தேர்டுமா நான் போட்டேன். ஸோ இந்த மெத்தட் வந்து ஃபுல்லி ராங். இது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் போடுறதுன்றதுனால நான் கொஞ்சம் கோளாறாக போட்டுட்டேன். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி போடக்கூடாது. அதெல்லாம் ஒரிஜினல் மெத்தட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டம்மி பார்ட் இருக்குது பார்த்தீங்களா அதில் வந்து இந்த மெட்டல் பார்ட்டை வந்து அட்டாச் பண்ணிடும். அந்த ஹோல் மாதிரி இருக்கும், ஹோல் பண்ணுறதுக்கு ரெண்டு புஷ் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை லாக் பண்ணுற மாதிரி. ஸோ அதில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து நம்ம USB அதாவது பென்ட்ரைவோட போர்டை செட் பண்ணி வச்சிருக்கிற போர்டை வந்துட்டு பாட்டம் சைட்லேருந்து இன்செர்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே ஈஸியாகவே போயிடும், ரொம்ப கஷ்டப்படாமல். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நீங்கள் வந்து கஷ்டப்படாமல் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸு. ஸோ இப்போ வந்து ஈஸியாக நம்ம போட்டுட்டோம். இப்போ கரெக்டாக இருக்குது. அப்புறம் வந்து அட்டாச்சு எக்ஸஸ் பார்ட்ஸ் வந்து கவர் பண்ணுறதுக்கு ஸோ அதையும் நம்ம போட்டுக்கலாம்.
போட்டுட்ட பிறகு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேப்டாப்பில் ஃபிட் ஆகுதா அப்படின்ட்டு செக் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து அதை தேய்ச்சி தான் நம்ம போட்டிருக்கோம். கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருந்தாலும் வந்து அந்த யூஎஸ்பி போர்ட்டில் வந்து நுழையாது, இன்சர்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் வந்து இன்சர்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்குறேன். ஸோ இப்போ வந்து கரெக்டாக போயிருச்சு, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ரொம்பவும் டைட்டாகவே இருக்குது. டைட்டான ஓவர் டைட்டால் ஒரு புது pendrive வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு டைட்டாக இருக்குது. ஸோ அடுத்தது என்ன, டிவைஸ் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணணும்ல. ஸோ டிரைவ் வந்து இன்சர்ட் பண்ண நான் உங்கள் கண்ணு முன்னாடியே காட்டுறேன், நான் வந்து எதுவும் சொல்லலை. ஏன்னா அதை நான் வந்து கேமராலே காட்டியிருப்பேன். ஏன்னா நம்ம வந்து ஃபேக் எதுவும் பண்ணல, எந்த சர்க்கியூட்டும் அதில் டேமேஜ் ஆகலை தீர்த்ததுனால. ஸோ டிரைவ் வந்து சூப்பராகவே ஒர்க் ஆகுது. இந்த மெத்தடு வந்து நான் எதனால் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெத்தடை நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.